வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில வெற்றி பெற்று வாழ வேண்டும் தான் நாம் எல்லாருமே நினைக்கிறோம். சிலருக்கு வந்து வெற்றி உடனே கிடைச்சிருது, சிலருக்கு வந்து பல ஆண்டு பல வருஷமாக அந்த வெற்றி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றியும் இல்லை, தேவையான அளவுக்கு பண வசதியும் இல்லை, சரியான தொழிலும் அவங்களுக்கு வந்து அமையிறது இல்லை. வெற்றி அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க எல்லா மனிதனுக்குமே உண்டு, ஆணுக்கும் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு. அந்த வெற்றி எங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க சரியான முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க, எந்த கோயிலை போய் நீங்க போய் கும்பிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எதை செய்தால் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், என்ன தொழில் செய்தால் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க கண்டிப்பாக ஒரு ஜோதிடரை நீங்க போய் அணுகணும். அந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க இறைவனுடைய அனுகிரகமாகப்பட்டது வேணும். ஏன்னா அந்த இறைவனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து மெருகேறும். மெருகேற மெருகேறத்தான் நம்ம வளர்ச்சியாகப்பட்டது அடைய முடியும். ஆகையால சரியான பாதையை தேடி போங்க, சரியான ஜோதிடரை பாருங்க, முறையாக தொழில் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிங்கிறது உறுதியாக கிடைக்கும். பயமே வேண்டியது இல்லைங்க. நன்றி, வணக்கம்.